நாளைய தீர்ப்பு படத்தில் கதாநாயகனாக ஆரம்பித்த பயணம் லவ்வர் பாய், ஆக்ஷன் ஹீரோ, வசூல் நாயகன் என அடுத்தடுத்து மேலே வளர்ந்து இப்போது ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் என்ற நிலையை எட்டியுள்ளது. அம்மா ஷோபா திரைக்கதை எழுத அப்பா சந்திரசேகரனின் இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு என்ற படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமானார் விஜய். அவர் இப்போதைய உயரத்தை விஜய் எட்டுவார் என அன்று யாரும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். நாளைய தீர்ப்பு உட்பட விஜயின் ஆரம்ப கால திரைப்படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இந்த காலகட்டத்தில் இவர் ஹீரோ மெட்டீரியலே இல்லை, வெறும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேட்டகரி, பார்க்க அழகாக இல்லை போன்ற பல்வேறு விமர்சனங்களை சந்தித்தார் விஜய். முக்கியமாக உருவக்கேலிகள் மனதளவில் தன்னை மிகவும் துன்புறுத்தியதாக அவர் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் கூறியிருந்தார். குடும்ப சென்டிமெண்டை மையமாக வைத்து திரைப்படங்கள் எடுக்கும் விக்ரமன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு விஜயை வைத்து பூவே உனக்காக திரைப்படத்தை இயக்கினார். நடிகர் விஜயின் முதல் பிளாக் பஸ்டர் திரைப்படம் இதுதான். அதன் பிறகு காதலுக்கு மரியாதை, நினைத்தேன் வந்தாய், துள்ளாத மனமும் துள்ளும் உள்ளிட்ட படங்களில் நடித்ததன் மூலம் தமிழ்நாட்டில் அனைவரும் கொண்டாடும் ஜனரஞ்சக நாயகனாகவே மாறிப்போனார் விஜய். மேலும் விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களிடம் மினிமம் கேரண்டி ஹீரோ என்ற பட்டத்தையும் தட்டிச் சென்றார். இது தவிர எஸ் ஜே சூர்யாவின் இயக்கத்தில் வெளிவந்த குஷி திரைப்படத்தின் மூலம் இளைஞர்களை கவர்ந்து கல்லூரி மாணவர்களை திரையரங்கு நோக்கி படையெடுக்க வைத்தார். விஜய் தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராகவும் மாறிப்போனார். மெல்ல ஆக்ஷன் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். திருமலை, கில்லி, திருப்பாச்சி, சிவகாசி உள்ளிட்ட மசாலா படங்களில் நடித்து பட்டி தொட்டி எங்கும் ரசிகர்களை தன் வசப்படுத்தினார். இதில் கில்லி திரைப்படத்தின் வசூல் படையப்பா திரைப்படத்தின் வசூலை முறியடித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பத்தில் நடந்த மாற்றம் விஜயின் அரசியல் பயணத்திற்கு அடித்தளம் இரண்டாயிரத்து பத்தில் தொடக்கத்தில் போடப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் இரண்டாயிரத்து பத்துக்கு பிறகு வெளியான விஜயின் பல திரைப்படங்கள் சர்ச்சையில் சிக்கின. தனது படங்களுக்கு ஏற்படும் பிரச்சனையின் காரணமாக அவர் அரசியல் பேசுகிறாரா அல்லது அரசியல் பேசுவதால் அவரது திரைப்படங்களுக்கு சிக்கல் ஏற்படுகிறதா என்று சமூக ஊடகங்களில் அடிக்கடி விவாதிக்கப்படும் அளவுக்கு பல சர்ச்சைகள். விஜயின் புதிய திரைப்படம் குறித்து அறிவிப்பு வெளியானால் ரசிகர்கள் அந்த படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா எப்போது நடத்தப்படும் என ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். காரணம் விஜயின் குட்டி கதைகளும் அவரது அரசியல் பேச்சுகளும். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வெளியான காவலன் திரைப்படத்தின் தொலைக்காட்சி உரிமம் பெறுவதில் ஏற்பட்ட பிரச்சினை பட வெளியீட்டில் பூதாகரமானது. அரசியல் தலையீடுகளும் அதிகரிக்க படம் திரைக்கே வர முடியாது என்னும் நிலை ஏற்பட்டது. முதல் முறையாக பெரும் சிக்கலை சந்தித்த விஜய் தனக்கு நெருக்கமானவர்கள் மூலம் காவலன் பிரச்சனையை சுமூகமாக்கி திரைக்கு கொண்டு வந்தார். படம் வெளியாகிவிட்டாலும் காவலன் படத்திற்கு ஏற்பட்ட சிக்கல் அவரை வெகுவாக யோசிக்க வைத்தாக சொல்லப்படுகிறது. ஏ எல் விஜயின் இயக்கத்தில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் விஜய் சத்யராஜ் நடித்து உருவான படம் தலைவா. இந்த படத்தின் டைட்டிலுக்கு கீழே வழிநடத்தி செல்வதற்கான நேரம் என்பதை குறிக்கும் வகையில் நேரத்திற்கு தலைமை என்ற வரிகள் எழுதப்பட்டிருந்தன. அப்போதைய ஆளும் கட்சி ஏல் விஜயின் இயக்கத்தில் விரும்பவில்லை என கூறப்பட்டது.
ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த படம் வெளியிடும் திரையரங்குகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக கூறி தமிழ்நாட்டில் படத்தின் வெளியீடு ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கு பிறகு முதலமைச்சர் ஜெயலலிதாவை சந்திக்க படக்குழுவினர் அனுமதி கேட்டிருந்த நிலையில் அதற்கான அனுமதி கிடைக்கவில்லை. பிறகு ஒரு வழியாக ஆகஸ்ட் இருபதாம் தேதியே படம் வெளியானது. விஜய்க்கு அரசியலுக்கு வரும் ஆசை இருப்பதாலேயே இத்தனை தடைகள் உருவானதாகவும் அவர் இத்தனை பிரச்சனைகளை தாண்டி அரசியலுக்கு வருவாரா என்ற விவாதமும் ஏற்பட்டது. கத்தி திரைப்படத்தை லைக்கா நிறுவனம் தயாரித்திருந்ததை முன்னிறுத்தி பிரச்சனைகள் கிளம்பின. இந்த படத்தை ரிலீஸ் செய்ய விடமாட்டோம் என்று சில அமைப்புகள் போர்க்கொடி எழுப்பின. இதையெல்லாம் தாண்டி கத்தி படம் வெளியான போது படத்தில் இடம்பெற்ற காற்றை வைத்து ஊழல் செய்கின்ற நாடு இது என்ற வசனம் அரசியல் ரீதியான அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. புலி படம் வெளியிடுவதற்கு முந்தைய நாள் விஜய் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். அதனால் பட வெளியீட்டில் தாமதம் ஏற்பட்டது. புலி படத்தின் முதல் காட்சி ரத்து செய்யப்பட்டது. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பகல் காட்சி திரையிடப்பட்டது. ஆனாலும் புலி திரைப்படம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாமல் தோல்வியடைந்தது. இதற்கு பிறகு இரண்டாயிரத்து பதினேழில் வெளியான மெர்சல் திரைப்படத்தில் ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை ஆகியவற்றை விமர்சித்து காட்சிகள் இடம்பெற்றன. அதற்கு பாரத் ஜனநாயகம் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்ப்பு தெரிவித்தார். எஸ் ராஜாவும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். படம் வெளியிடுவதற்கு குறிக்கப்பட்ட தினத்திற்கு முதல் நாள் வரை சென்சார் சான்றிதழ் கிடைக்காமல் இருந்து பிறகு ஒரு வழியாக படம் வெளியானது.
இருபத்தெட்டு சதவீத ஜிஎஸ்டி வாங்குற நம்ம அரசாங்கத்தால ஏன் மருத்துவத்தை இலவசமா தர முடியல? ம்?
பாஜகவினர் தொடர்ந்து மெர்சல் படத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உட்பட பல அரசியல் தலைவர்களும் ஆதரவு குரல் எழுப்பினர். சில தினங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த பிரச்சனை ஒரு வழியாய் ஓய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்தார் விஜய். யார் முருகதாஸ் இயக்கி இரண்டாயிரத்து பதினெட்டில் வெளியான சர்க்கார் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய விஜய், இந்த படத்தில் நான் முதலமைச்சர் வேடத்தில் நடிக்கவில்லை. நிஜத்தில் நான் முதலமைச்சரானால் நடிக்க மாட்டேன். தலைவன் நல்லவனாக இருந்தால் எல்லாமே நல்லதாக மாறும். நெருக்கடியான நேரத்தில் ஒரு நல்ல தலைவன் வருவார். அவர் நல்ல சர்க்கார் அமைப்பார் என்று குறிப்பிட்டார். அவரது இந்த பேச்சுதான் விஜய் அரசியல் குறித்து நேரடியாக பேசிய முதல் பேச்சாக அமைந்தது. சர்க்கார் படத்தில் அரசு தரும் இலவசங்கள் குறித்து அவர் விமர்சித்திருந்ததும் பேசு பொருளானது. இதற்கு அடுத்து வந்த பிகில் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசிய விஜய், எவனை எங்கே உட்கார வைக்க வேண்டுமோ அவனை அங்கே கரெக்டா உட்கார வைத்தீர்கள் எனில் இந்த கோல்டு மெடல் தானாக வந்து சேரும் என்றார். அவருடைய இந்த பேச்சுக்கு அதிமுகவினரும் பாஜகவினரும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசியல் தொடர்பான விஜயின் ஒவ்வொரு கருத்தும் அவரது ரசிகர்களுக்கு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் தரத் தொடங்கின. தமிழ்நாட்டை தலைமை தாங்க விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் சார்பில் பல இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. பலரும் அவர் எப்போது அரசியல் கட்சி தொடங்குவார் என காத்திருந்தனர். இன்று தமிழ்நாடு முழுவதும் விஜயின் அரசியல் பிரவேசத்தை அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர்.
விஜயின் மக்கள் இயக்கம். தனது ரசிகர் மன்ற இயக்கத்தை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மக்கள் இயக்கமாக மாற்றினார் விஜய். காவலன் திரைப்பட பிரச்சனைக்கு பிறகான காலகட்டத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தின் பணிகளில் தீவிரம் காட்டத் தொடங்கினார். அந்த வகையில் அடிக்கடி இயக்க நிர்வாகிகளை சந்தித்தார். அவர் தம் குடும்பத்தினரையும் வரவழைத்து அன்பை பகிர்ந்தார். இது அவர்களின் உற்சாகத்தை இன்னும் கூட்ட மக்கள் இயக்கத்தின் உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் அதிகரிக்கத் தொடங்கியது. அதனால்தான் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு விஜய் ஆதரவு கொடுத்ததும், வெற்றிக்கு பிறகு இந்த வெற்றியில் ஒரு அணிலைப் போல் உதவினோம் என்று சொன்ன சம்பவங்களும் நடந்தேறின. மெர்சல் பிரச்சனைக்கு பின்னர் மீண்டும் தீவிரமாக தனது மக்கள் இயக்கப் பணிகளை முன்னெடுத்த விஜய் அதன் உட்கட்டமைப்பையும் கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு நிகராய் மகளிரணி, மாணவரணி தொடங்கி கிளைக்கழகங்கள் வரை திட்டமிட்டு வடிவமைத்தார் என தகவல்கள் கூறுகின்றன. விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கடந்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்வு சென்னையில் நடைபெற்றது. இது அரசியல் ரீதியிலான ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டாலும் மாணவர்களுக்காக அவர் நடத்திய இந்த நிகழ்வை பலரும் பாராட்டினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாளைய தீர்ப்பில் ஆரம்பித்த இந்த பயணம் நாளைய தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா.